It's about சினிமாவில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜய் சார் வந்து ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு முக்கிய ஒரு அறிக்கை. ஸோ எல்லாருக்கும் தெரியும் கரூரில் நடந்த அந்த ஒரு துயர சம்பவம். ஸோ இப்போ வரையும் வந்து முப்பத்தி ஒம்பது பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். இப்போது அதை பற்றி வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத அப்படியே வந்து படித்து காட்டிடுறேன். ஸோ என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக க கனத்து போயிருக்கும் சூழல். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெரு துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே வந்து தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதனிடத்தில் இருந்து நழுவு செய்கிறது. என் சொந்தங்களே, உயிரின உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லென வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இப்பெருஞ்சோகத்தை என் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்யாத இயலா ஈடு செய்யவே இயலாத இழப்பு தான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாயும், அதே மாதிரி காயமடைந்த சிகிச்சை பெற்று வருவதற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை என்றுதான். இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தையும் சேர்ந்தவனாக என் கடமை. அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதுணையாக செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அருளால் அனைத்தில் இருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காரு. ஸோ ஃபர்தராக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். எஸ், பாய்.